உம்முடைய பெற்றவரே மரியே தாயே இப்பொழுதும் எங்கள் வேளையிலும் திருவையின் கனியாயின் அருள் நிறைந்த மரியே ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய உம்டைய திருவையற்றின் கனியாயசும் ஆசி பெற்றவரே தூய இறைவனின் தாயே

உம்முடைய ஆசி பெற்றவரே தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவயரின் கனியாகிய ஆசி பெற்றவரே தூய தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் நிறைந்த மையை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய ஆசி பெற்றவரே தூய திருவேற்றின் கையாயியும் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் பாவியல எக்காகண்டி அருள் நேரே உமைய திருவயரின் கனி ஆகிய ஏசும் ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகள் அறிகிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளை வாழ்க ஆண்டவர் ஆசி பெற்றவர் நீரே திருவேற்றின் கனியாகியும் இடக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நிலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே நம்முடைய பெற்றவரே தூய தூய் இறைவனின் தாயே இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாச்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் ஓ இயேசுவே எங்கள் பாவங்களை தியானித்து அன்பு செய்யவும் பிறரை மன்னிக்கவும் வரம் கேட்போமாக விண்ணுல இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது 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 பெயர் தூயது என ஆட்சி வருக மண்ணுலும்ருகு எங்கள் அன்றாட உணவை எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்

வேண்டிக் கொள்ளேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் பெண்களுக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே നമ്മുടെ ദിവയറ്റിൻ കണിയാകിയേ യേസു മാസി പെട്ടവരേ ഇവൻ തായേ പാവികളായി